Lord of mysteries episode 8 அதோட தமிழ் explanation தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. Because நீங்கள் லைக் பண்ணுறது மூலியமாக நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். எனக்கும் கொஞ்சம் வியூஸ் போனால் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் அடுத்தடுத்து கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு. சரி, நம்ம இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீன்லேயே பார்த்தீங்கன்னா கெலினும் அவரோட ப்ரொஃபஸர் ஆசிக்கும் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க அந்த யூனிவர்சிட்டிக்கு பக்கத்தில். அப்போ கெலின் வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கான். என்னடா பண்ணுறது, நம்ம இதுக்கு பின்னாடி இருக்கிற மாஸ்டர் மைண்ட் யாரு, நம்மளால ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியலையே, அந்த சன் பிளேம்டு அந்த சாம் இருக்குல்ல அதுக்கு பின்னாடி இருக்கிற சீக்ரெட் என்னன்னு கண்டுபிடிக்க முடியலைங்கிற மாதிரி ஒரு மாதிரி சோகமாக இருக்கான். அப்போ ப்ரொஃபஸர் வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு மாதிரி அட்வைஸ் பண்ணுறாரு, அதெல்லாம் கவலைப்படாத, எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அப்போ கெலின் கேட்குறான், எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி. அதோட அந்த சீன் கட் ஆயிடுது. அங்கே கட் பண்ணிட்டு அந்த கிரே ஃபாக் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த அசோசியேஷன் நடக்கிற இடத்துக்கு அங்கே வந்து ஹேங்குடு மேன் வந்து அந்த ரோசல் டைரியை பற்றி இவங்க எப்போதுமே மீட் பண்ணுறப்ப அந்த ரோசல் டைரியை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலோ அதை பற்றி ஏதாவது பேஜஸ் கிடைச்சாலோ கொடுக்கணும் இவங்கிட்ட. ஸோ அப்படி கிடைக்கிறப்ப இவன் ஒன்று கொடுத்துருப்பான். அதில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஐஸ்லாண்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ஐஸ்லாண்ட் நேம் தெரிஞ்சிருக்காது. ஸோ அதை வந்து கிளின் மாரிட்டி படிச்சிருக்கான். அதாவது அந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் இவன் வந்து மிஸ்டர் ஃபூலு. ஸோ இவன் படிக்கிறான். அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் இருக்காங்களா அந்த பொண்ணு, அவங்க சொல்கிறாங்க என்கிட்ட வந்து எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கெளினும் சொல்லிடலாம். அப்போ அந்த பொண்ணு இன்னொன்று சொல்லுது என்னன்னா, என்கிட்ட இதை விட இன்னொரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. நான் வந்து ஒரு சில சீக்ரெட்டான பியாண்டர்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்க கிட்ட நான் கான்டாக்ட் வச்சிருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த டைரியை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. நான் அதை சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு நீங்கள் ஒரு சில விஷயம் சொல்லணும், அதாவது எனக்கு இந்த ஹிடன் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, ஸோ அதோட டீட்டெயில்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ வந்து ஹேங்குடு மேன் என்ன பண்ணுறான் அப்படின்னா நம்ம மிஸ்டர் ஃபூலை பார்க்குறான். கெலின் அப்போ தான் யோசிக்கிறான், ஏன்டா என்ன பார்க்குற, எனக்கே ஒன்றும் தெரியாது, உன்னை கம்பேர் பண்ணுறப்ப நான் வெறும் ப்ரோஸ் லெவலில் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவனே நினச்சிக்கிறான். அப்போ வந்து ஹேங்குடு மேனே சரி சொல்கிறேன், எனக்கு வந்து நீங்கள் வந்து 1000 பவுண்ட்ஸ் காசு தரணும் அப்படிங்கிற மாதிரி ஜஸ்டிஸ் கிட்ட கேட்குறான். அந்த பொண்ணும் உடனே வந்து எதுவுமே யோசிக்காம டக்குன்னு நான் தரேன் அப்படின்றது. கெலினுக்கும் இங்கே ஷாக்கு, ஹேங்குடு மேனுக்கும் ஷாக்கு, என்னடா அது 1000 பவுண்ட்ஸ் அசால்ட்டாக தராங்குது, ஏன்னா அவங்க பிரின்சஸ், ஸோ ஈஸியாக தந்துருவாங்க. கெலின் என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, நம்ம வந்து அசோசியேஷன் மெம்பர்ஸு, இவங்க வந்து என்னோட காம்ரேட்ஸ், இவங்க கிட்ட நான் காசு வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கெலின் யோசிக்கிறான். இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் இருக்கும் அதை பற்றி. ஆனால் ஹேங்குடு மேனுக்கு அது அதிகமாகவே இருக்கும். ஹேங்குடு மேன் என்ன சொல்றான்னா இப்போ வந்து அதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்குறான். அசோசியேஷனில் இருக்காங்களா ஹிடன் அசோசியேஷன், ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா அரோரா ஆர்டரை ஃபாலோ பண்ணுறவங்க. அதாவது அவங்க யூஸ் பண்ணுற பேத்வே வந்து மோஸ்ட்டாக வந்து ப்ரியர் பேத்வே தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஈவிலை பின்பற்றி ஈவில் காடாக மாறுறதுக்கு சான்சஸ் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறான். கொடுத்த இன்ஃபர்மேஷன் வரைக்கும் thank you சொல்லிட்டு ஜஸ்டிஸும் உங்கள் அட்ரஸுக்கே நான் அனுப்பிடுறேன், பழைய அட்ரஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க போல, ஸோ அதுக்கே நான் அனுப்பிடுறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அங்கே முடிச்சதுக்கு அப்புறமா கெலின் அப்புறம் அவனோட ரிட்டன் வேர்ல்டுக்கு வந்துடுறான். அதாவது அந்த திரும்பி அந்த இடத்த விட்டு ரிட்டன் வந்துடுறான். ஸோ இங்கே ரிட்டன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பல் விளக்கிட்டு இருப்பான். அப்போ தெருவில் ஒரு பையன் வந்து நியூஸ் பேப்பர் வந்து படிச்சுக்கிட்டே போவான். அந்த மாதிரி புது நியூஸ் வந்திருக்கு, இந்த எவர்னஸ் கார்னஸை பற்றியும் நைட் வாக்ஸ் பற்றியும் வந்திருக்கு அப்படின்னு. இவன் வேலை பார்க்குறான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி அந்த பியாண்டர்ஸ் எல்லாம் இருக்காங்களா, ஸோ அதான் நைட் வாக்ஸ். இவங்க எதுக்கு கீழே வருவாங்க அப்படின்னா எவர் நைட் கார்னஸ் சர்ச் அதுக்கு கீழே வரவங்க தான். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ இதை பற்றி ஒரு நியூஸ் வந்து அந்த பையன் படிச்சுட்டு போறதை பார்த்துட்டு கெலின் அவனை நிப்பாட்டி அவன்கிட்ட நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்காக வரண்டா இருடா அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்போ வந்து கதவை ஓப்பன் பண்றப்ப தங்கச்சி மெலிசாவும் அவங்க அண்ணனும் நிக்கிறாங்க. அப்ப அவ வந்து இவன் கிட்ட இருக்கிற கன்னை வந்து பாத்துடுறா. அப்படி கேட்கறப்ப நான் பார்ட் டைம் ஜாப்பா போலீஸ்ல இருக்கேன்னா, ஸோ அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சுட்டு போயிடறான். அந்த பையன்கிட்ட நியூஸ் பேப்பரை வாங்கி பார்த்தா அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அந்த துறைமுகம் இருக்குல்ல, ஸோ அங்க வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் ஒரு சில வந்து ஆத்மா வந்து தொல்லை பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. அந்த நியூஸை பார்த்தோன்னே இவனுக்கு தோணுது, நம்ம ப்ரொஃபஸர் ஆரம்பிச்சிட்டார் வேலையை அப்படின்னு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஸரால அந்த பேய்களை கட்டுப்படுத்த முடியும். நம்ம வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் எபிசோட் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துருங்க, நம்ம சேனல்லே பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஸோ அதில் வந்து அவர் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணார். ஸோ இவன் வந்து ஹெல்ப் கேட்டிருப்பான்ல, ஸோ அந்த ஹெல்ப் இதுதான். எதுக்காக இந்த ஹெல்ப் கேட்டிருப்பான் அப்படின்னா நான் பின்னாடி கதையில சொல்றேன். இப்போ என்ன நடக்கும்னா, இதை முடிச்சுட்டு அவன் வந்து ஒரு இடத்துக்கு போவான். நெயில் இருக்கார்ல, ஸோ அவரும் இன்னொருத்தர் வந்து ஹார்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு பார்ல உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப கெலினும் போயிடுறான். ஹார்வ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரிமைண்ட் பண்ணி பாக்குறப்ப அவரும் பியாண்டர் தான், இவர் வந்து நெயிலோட ஃப்ரெண்டு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி, அந்த பியாண்டரா சேர்ந்ததுக்கு அப்புறத்துலேருந்து ஃப்ரெண்டு அப்படின்னு தெரிய வருது. அப்போ அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. கெலின் கிட்டே நல்லா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டே பேசுறாங்க. அப்போ வந்து அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அந்த இடத்துல, அந்த துறைமுகம் இருக்குல்ல, ஸோ அந்த சைடில் எனக்கும் முக்கியமான வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக பேசிட்டு அவர் கிளம்பிடுறாரு. லியோனார்டு வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி கேப்டனை வந்து கூப்பிட்டாரு நெயில் அப்படின்னு சொல்லிட்டு நெயிலையும் கெலினையும் கூப்பிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம அந்த இது இருக்குல்ல, அந்த துறைமுகத்துல ஒரு கேஸ் இருக்குல்ல, ஸோ அந்த கேஸை வந்து சொல்றாங்க, நானும் போறேன் அப்படிங்கிற மாதிரி கெலின் சொல்றான். அவர் வந்து அதுல நிறைய ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அப்ப நெயில் என்ன சொல்றாரு, என்னாலாம் முடியாது, எனக்கு பதிலாக கெலின் அனுப்பு, எனக்கு முதுகெல்லாம் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சமாளிக்க பாக்குறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் கிடைக்கும் அப்படின்னோடனே ஓகே நான் சேர்ந்து போறேன், கூட நான் கெலினையும் கூட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிடுறாங்க. அதுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த பேய்களை வந்து இவங்க வந்து துரத்துற மாதிரி போறாங்க. அதாவது ஒரு பியாண்டராவோ ஒரு போலீஸ் ஆஃபீஸராவோ போகாம ஒரு பேய்களை துரத்தக்கூடிய ஒருத்தவங்களா அப்படிங்கிற மாதிரி போறாங்க. அப்படி போறப்ப மக்கள் எல்லாமே ஒரு மாதிரி புரளி பேசுறாங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க, இவங்கெல்லாம் ப்ரொஃபஷனலா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உடனே லியோனார்டுக்கும் இவங்க எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஷையா ஒரு எப்படி சொல்லலாம், எம்பாரசிங்கா இருக்கிற மாதிரியும் சொல்லலாம், ஒரு மாதிரி இதா இருக்கு. அப்ப வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, லியோனார்டு வந்து இந்த பூண்டு, அந்த ஜபிக்கிறது, இந்த பேயை ஓட்டுறதுக்கான இதெல்லாம் எடுத்து காட்டிட்டு, இந்த பாருங்கடா என்கிட்ட இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இதை கத்திட்டு இருக்கான். எல்லாம் ஓ இவங்க தான் ப்ரொஃபஷனல் போல அப்படின்லாம் எல்லாம் மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க ஒருத்தர் வந்து இவங்களை கூட்டு போயிட்டு இருப்பாங்க. அதாவது இவங்க பியாண்டர்னு தெரிஞ்ச ஒரு செக்யூரிட்டி கார்டு, அதாவது கேட்டு காவலர் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து கூட்டு போயிறாரு, இந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவங்க எல்லாம் நெயிலு அத்து லியோனார்லாம் வந்து கென்லி எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த பேயை ஓட்டுறதுக்கான வழிமுறையை பார்த்துட்டு இருக்காங்க. இவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா இவன் வந்ததுக்கு வந்து எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ அந்த சன்பிளேம் சாமை வந்து இவன் வந்து அதை காப்பி பண்ணணும் அப்படிங்கிறதான் இவனோட ஐடியாவா இருக்கும். ஸோ அந்த பவரை எடுக்கிறதுக்கு. ஸோ அதுக்காக தான் இவன் என்ன சொல்லிருப்பான், பேய் இதுக்கு முன்னாடி நம்ம அந்த பேயை ஓட்ட போனப்போ தான் அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே இதை தான் நீ இந்த கேஜெட்டை கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவன் வந்து அந்த இடத்துல ஓரளவுக்கு பேயெல்லாம் ஓட்டி அனுப்பிடுவாங்க.
அனுப்புனதுக்கப்புறம் செக்கப்காக உள்ளே இருந்து இவனை வந்து அந்த இவனோட பவரை வச்சு வேற என்னென்னலாம் இருக்குது பக்கத்துலன்னு பார்க்கறதுக்காக இவனை விட்டுட்டு போயிடுவாங்க வெளில. அப்படி போகிறப்ப இவன் அந்த சாமை வச்சு இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அதோட பவர்ஸை வந்து காப்பி பண்ணுறானா இல்லை ஃபுல்லாக அப்டைன் பண்ணுறானான்னு தெரியல, கிளியராக அதுக்கு தெரியல. அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அங்கே வெதர் வந்து சேஞ்ச் ஆகுது. அங்கே இருக்க சூரியன் வந்து ஒரு மாதிரி பிரைட்டாக வந்துட்டு போகுது. இதை லியோனார்டு கவனிச்சுட்டு இங்கே நடக்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிக்கிறான். அப்போ சடனாக பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளேருந்து என்னன்னு தெரியல, சம்திங் வந்து சுறா மாதிரி ஒன்று வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அங்கே இருக்கிற மக்கள்லாம் அடிச்சு கொன்னுது. அந்த ரத்தமாக இருக்கு. லியோனார்டை பார்த்துட்டு அட்டாக் ரெடியாக வரான். கெலினை போய் அட்டாக் பண்ண போறப்ப கெலினை அவனை அட்டாக் பண்றப்ப என்ன நடக்குது அப்படின்னா புல்லட் எதுவுமே அவன் மேலே பாயல. அப்பதான் புரியுது இவனும் ஒரு பியாண்டர் அப்படின்னு. அந்த பியாண்டர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அவரோட கண்ட்ரோலை இழந்துட்டாரு. ஸோ அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி சண்டை போடுறாங்க. லியோனார்டு ஒரு பக்கம் பயங்கரமாக சண்டை போடுறான். கெலின் ஒரு பக்கத்து கைத்துல மாட்டிக்கிட்டு தொங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான். எல்லாரும் சண்டை போட்டுருக்காங்க, இவன் ஒரு பக்கம் ஃபன் பண்ணிட்டு இருக்கான். நெயில் ஒரு பக்கம் ஓரம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. அப்ப என்ன நடக்குதுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல சரியான சண்டை நடக்குது. லியோனார்டுக்கும் அந்த ஒரு ஆளுக்கும் அந்த பியாண்டருக்கும் யாருன்னு தெரியாத அந்த பியாண்டருக்கும் சரியான சண்டை நடக்குது. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனை ஏதோ ஒன்று பண்ணி கீழே தள்ளி விட்டுறாங்க. கீழே விழுந்தோன்னா ஒரு மாதிரி மயக்கத்துல இருக்கான். அப்ப பாத்தீங்கன்னா நெயில் ஒரு மாதிரி ஷாக்லேயே வராரு. பார்த்துட்டு பார்த்தா அவர் பக்கத்துல வந்து ஒரு கிளாஸ் போகுது. அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஹார்வே இருக்கார்ல அவரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவரோடது. அவருக்கு என்ன டியூட்டி கொடுத்துருப்பாங்க, அவர் ஏன் இங்கே வந்தார் அப்படின்னு அந்த ஒரு பொண்ணு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்து முன்னாடியே காட்டியிருந்தாங்க தெரியுமா. ஸோ அந்த பொண்ணை பாதுகாக்கிறது தான், அதை பற்றி டீட்டெயிலை கண்டுபிடிச்சி அந்த ஃப்ராட் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் அவரோட டியூட்டி. ஸோ வந்து அங்கே வந்து இந்தவர் ஏன் இப்படி வந்து இங்கே கண்ட்ரோலை இழந்தாருன்னு இவங்க யாருக்குமே புரியலை. அப்போ லியோனார்டு சொல்கிறான், ஸோ இது வந்து ஹார்வேவே இருந்தாலும் இவர் கண்ட்ரோலை இழந்துட்டார், இதுக்கப்புறம் நம்ம வந்து இவரை காப்பாற்ற முடியாது, ஸோ இவரை கொன்று தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ நெயில் என்ன சொல்கிறாருன்னா நானே அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கன்னை வாங்குறாரு. இந்த சீனை பார்க்குறப்ப எதுக்குடா இந்த மாதிரி வேதனை பண்ணுறீங்க, தான் நண்பன் கையாலே சாக வேண்டிய நிலமை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் என்ன நினச்சேன், சரி இவர் வந்து கொல்ல மாட்டார் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அவங்க இதில் வேறு வழி கிடையாது. ஏன்னா நிறையா பியாண்டர்ஸ் வந்து இறந்ததுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ட்ரோலை இழக்கிறது தான். இருக்கிற முக்கியமான ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா பியாண்டராக இருக்கிறவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே கண்ட்ரோலை இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி தான் இவரும் இறந்துருப்பார். ஸோ கண்ட்ரோலை இழந்தனால வேறு வழி இல்லாமல் அவரை கண்ணை வச்சு கொன்னுடுறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நெயில் வந்து பியானோ வாசிக்கிறாரு. அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறமா வாசிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அங்கே கெலினும் இருக்கான். அங்கே ஒரு ஃபோட்டோவில் அவரோட ஒய்ஃபும் இருப்பாங்க. ஸோ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இறந்துட்டாங்க. ஸோ நான் வந்து அவங்கள காப்பாற்ற முடியல. இப்போ எனக்குன்னு இருந்தது என் ஃப்ரெண்டு தான். ஸோ அவனும் இல்லை. ஏன்னா இவங்க ஃபேமிலி ஃபோட்டோவாக இருக்குது. அதாவது அவங்க ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப், 3 பேர் சேர்ந்துருக்காங்க. கெலினா அவருக்கு வந்து ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற இடத்த சுற்றி பார்க்குறான். அந்த கிளாஸாக இருக்கட்டும், ஒரு சில விஷயங்கள் வந்து இவனுக்கு வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகுது. அது வந்து அவனுக்கு வந்து அப்நார்மலாக தெரியுது. அவன் வீட்டுக்கு போயிட்டு அதையே யோசிக்கிறான். அங்கே இருக்கிற விஷயம் எதுவுமே சரியில்லையே, இது எப்படி ஒரு நல்லா இருந்த ஒருத்தர் வந்து திடீர்னு கண்ட்ரோலை இழக்க முடியும்? நம்ம காலையில் தான் நல்லா பார்த்தோம், நல்லா பார்த்துட்டு நல்லா பேசிட்டு போன மனுஷன் அதுக்குள்ளே கண்ட்ரோலை இழக்க முடியுமா, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சு யோசிச்சு குழப்பிக்கிறான். அதோட அந்த எபிசோடை முடிக்கிறாங்க.